வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, நம் தமிழர்களின் ஆகச்சிறந்த அறிவு அறிவியல் மேன்மையினை குமிழித்தூம்பு என்னும் அமைப்பின் வாயிலாக அறிந்து கொள்வோம் வாருங்கள். பொதுவாக பாசன கால்வாய்களுக்கு தண்ணீரை திறந்துவிடும் குமிழிகள் ஏரிக்கரையில் மதகுகளை போன்று அமைக்கப்படுவதில்லை. இந்த மதகுகள் என்பது ஏரிக்கரையின் கரையில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த குமிழித்தூம்பு என்பது ஏரிக்கரையிலிருந்து சுமார் இருநூறு முந்நூறு அடிகள் தள்ளி ஏரிக்குள்ளே அமைக்கப்படுகின்றது. ஏரியினுடைய தரை மட்டத்தில் வலிமையான கல்தளம் அமைத்து அதன் அடியில் கருங்கற்களாலான தொட்டியை வடிவமைப்பார்கள். தொட்டியின் மேற்பாகத்தில் நீர் போவதற்கு பெரிய நீரோடித் துளை இருக்கும். தொட்டிக்கு அடியில் அதே அளவில் துளை போட்டு அதனை சுரங்க கால்வாயால் ஏரிக்கு வெளியில் இருக்கும் பாசன கால்வாயோடு இணைத்து விடுவார்கள். அப்பொழுதே சுரங்கப்பாதை அதுவும் நீருக்குள்ளேயே அமைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது எப்படி மெட்ரோ ட்ரெயின் காய்ந்த தரைக்குள் பூமிக்குள் தோண்டி செல்கின்றார்களோ அதே போல ஏரிக்கு நடுப்பகுதியிலிருந்து சுரங்கப்பாதை அமைத்து அப்படியே அந்த கரையை தாண்டி கால்வாய்க்கு அந்த நீரை செல்லும் சென்று நிலங்களுக்கு பாய்ச்சுகின்ற அளவுக்கு சுரங்கப்பாதை அமைத்திருக்கின்றார்கள். அப்படி தொட்டிக்குள் நீர் போவதற்கான அந்த துளையை மூடவும் திறக்கவும் தூம்புக்கல் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் உங்களுக்கு நான் படத்தில் காட்டியிருப்போம். கீழே பள்ளமாக இருக்கும். நம்ம கிரைண்டர் அந்த காலத்தில் கொஞ்சம் பெரிய கிரைண்டர் வந்தது இல்லைங்களா, கல் தூக்கி போட்டு ஹோட்டல்லாம் அரைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு குழி, அதுக்கு மேலே ஒரு தூம்புக்கல் வந்து தூ தூம்பு துளை அடைப்பான் பயன்படுத்தி இருப்பார்கள். அப்படி அந்த தூம்புக்கல்லை மேலும் கீழும் இயக்குமாறு கல் சட்டகம் உண்டு. அந்த கல் சட்டகத்தில் இந்த தூம்புக்கல்லை மேலும் கீழும் அந்த குழி கீழே தண்ணீர் செங் கற்கற்கள் கருங்கற்களால் கட்டி இருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து மூடுற மாதிரி இந்த கிரைண்டரோட அடிப்பகுதிக்கு அந்த குழிவான பகுதிக்கு மேலே குழவிக்கல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்பில் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து தூம்புக்கல். அதை மூடிட்டா தண்ணி வெளியேறாது. அதை போயிட்டு திறப்பாங்க. அப்படி திறப்பது எப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீருக்குள்ளே நீந்தி சென்று, ஏன்னா இருநூறு முந்நூறு அடிகள் தள்ளி நடு ஏரிக்குள்ளே அமைச்சிருக்காங்க. அப்போ நன்றாக நீச்சல் தெரிஞ்சவங்க நீருக்குள்ளே போயிட்டு நீந்தி அந்த தூம்புக்கல்லை, இந்த கம்பியால் கட் கட்டப்பட்டு அந்த குழவிக்கல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த தூம்புக்கல்லை என்ன பண்ணுவாங்க, மேலே இழுத்து விடுவாங்க. அப்படி விடும் பொழுது அந்த கற்களாலான கீழே இருக்கின்ற இந்த துளை இருக்குது இல்லைங்களா, அந்த க கருங்கல் துளை, அதில் துளை அமைச்சு கால்வாய்க்கு சுரங்கப்பாதை வழியாக கால்வாய்க்கு நீர் பாய்ச்சுறாங்க இல்லையா, அது திறந்திருக்கும், திறந்துடும். அப்படி திறக்கும் பொழுது அந்த பகுதியிலிருந்து நீரும் அதற் அதன் பிறகு மூன்று துளைகள் அந்த கற்களில் பக்கத்தில் கொடுத்து வச்சுருப்பாங்க. அதற்கு பெயர்தான் சேரோடி துளை. உங்களுக்கு படத்தில் நான் காட்டியிருப்பேன். இந்த விளக்கத்தை கேட்டுக்கிட்டே நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா விளங்கும். அந்த அந்த துளை வழியாக, அந்த மூன்று துளைகள் வழியாக இந்த களிம்பும் வண்டலும், ஏரியிலுள்ள களிம்பும் வண்டலும் சேர்ந்து சேரோடி துளை என்று சொல்வார்கள். சேர்ந்து இந்த நல்ல நீரோடு வாய்க்கால் வழியாக சுரங்கப்பாதை, அதாவது ஏரியிலிருந்து சுரங்கப்பாதையாக அமைத்து வாய்க்காலில் சென்று, வாய்க்கால் வழியாக சென்று நிலத்துக்கு பாய்ச்சுறாங்க இல்லையா, அப்படி அந்த நீரோடு சேர்ந்து இந்த களிம்பும் வண்டலும் பயிருக்கும் சத்தினை தருகின்றது. அதே வேளையில் ஏரியிலும் தூர் வாருகின்ற நிலை இல்லாமல், அந்த செயல் இல்லாமல் அறிவாக ஒரு ஒரு அறிவியலையே இரண்டு பயனுடையதாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய சோழர்கள் ஆட்சியில். இதனால் பாசனத்திற்கு நீர் தேவைப்படும் பொழுது இந்த ஏரிகளில் நீந்தி சென்று மூழ்கி தொட்டியின் மேலே உள்ள நீரோடி துளையை அடைத்து கொண்டிருக்கும் தூம்புக்கல்லை தூக்குவார்கள். அதனால் பாசனத்திற்கு தேவையான நீர் வெளிப்படும். ஏரிக்கு அடியில் இருக்கும் அமைப்பில் ஏரியின் நீர் மட்டத்திற்கேற்ற அழுத்தத்தில் நீரோடி துளை வழியே நீர் சுழித்து கொண்டு ஓடும். ஏரிக்கடியில் நீரின் அழுத்தம் அதிகமாக இருக்கும். கல் சட்டகத்தில் உள்ளே அழுத்தம் குறைவாக இருக்கும். இதனால் சேரோடி துளை வழியே வண்டல் களிம்பு நிறைந்த நீர் வேகமாக உட்பு உட்புகும். ஏரியிலிருந்து நீரோடி துளை வழியாக எண்பது சதவீதம் நல்ல தண்ணீர் வெளியேறும்போது சேரோடி வழியாக இருபது சதவீதம் கூழ் தண்ணீர் வெளியேறும். நல்ல தண்ணீர் அடித்து செல்லப்படும் வேகத்தில் மண் கூழும் அடித்து செல்லப்பட்டுவிடும். இதனால் சத்தான மண்கூழ் பயிருக்கு உரமாகிவிடும். இதனால் ஏரிக்குள் வண்டல் படிவது குறையும். இப்படி இந்த சான்றுகள் ராஜராஜ சோழன் தூம்பு பராந்தக சோழனின் இளைய மகன் கண்டராதித்தன் தனது இரண்டாவது மனைவி செம்பியன் மாதேவியின் விருப்பத்தை ஏற்று வெட்டிய ஏரி தான் ஏரிதான் செம்பியன் மாதேவி பேரேரி. இதன் மதகு ஒன்றிற்கு தான் தான் சீராட்டி வளர்த்த ராஜராஜனின் பெயரால் ராஜராஜன் தூம்பு என்று பெயர் வைத்திருக்கின்றார். மாமன்னர் ராஜராஜன் காலத்தில் அமைக்கப்பட்ட குமிழித்தூம்பில் மன்னனின் கல்வெட்டுக்கள் இடம் பெற்றிருக்கும். அதனால் அது அரசின் சொத்து, அதை சேதப்படுத்தாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதை, அதுவும் எப்படி இத்தகைய குமிழித்தூம்பை பராமரிப்பவர்களின் பாத மணலை தான் தலைமேல் கொள்வேன் என ராஜராஜன் கல்வெட்டு வாயிலாக அறிவித்திருக்கின்றான் எனும்பொழுது நம்முடைய தமிழர்கள் இவ்வளவு அறிவுடையவர்களாக, ஆகச்சிறந்த அறிவுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதில் நாம் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். மீண்டும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.